بسم الله الرحمن الرحيم.
தமிழ்நாட்டில் வந்து ஏராளமான மதரசாக்கள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் அதிகமான மதரசாக்கள் இருக்குது. அப்போ இந்த மதரசாக்களில் படித்ததுக்கப்புறம் படித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா வேலை தேடி போகிறாங்க. எங்கே வேலை தேடி போகிறாங்க? இமாமா மாறணும் அப்படிங்கிற அடிப்படையில் போகிறாங்க. இப்போ மதரசாக்களில் பார்த்து பிரபல்யமான மதரசா நிறைய மதரசா இருக்குது. பார்த்தீங்கன்னா வேலூர் பாக்கியாத்து சாலியாத்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இருக்குது, ராஜகிரியில் நிறைய மதரசாக்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் பாக்கியாத்து சாலியாத், அதில் ஏழு வருஷம் படித்த பாக்கியவிங்கிற பட்டம். அதே மாதிரி பார்த்தா மன்பவுல் அரபிக் கல்லூரி மன்பை லால்பேட்டை, இதில் படித்த லால்பேட்டை அப்படிங்கிற ஊரில் படிக்கும்போது பார்த்தா மன்பைங்கிற பட்டம். அது கூத்தாநல்லூரில் உளவி. அதே மாதிரி பார்த்து மஸ்லஹி, அதாவது வந்து அதிராம்பட்டினம் சலாஹி, ரஹ்மானி அதிராம்பட்டினத்தில், நூருல் முகமதியா நூரின்னு சொல்லி சொல்லுவாங்க பொதக்குடியில், மஸ்லஹி தூத்துக்குடியில் சில பேர் போட்டிருப்பாங்களே பேர் பேர் அவரோட பேரை போட்டு மஸ்லஹிங்குவாங்க. தூத்துக்குடி. ரியாஜி இது திருநெல்வேலியில் இருக்குது. அதே மாதிரி இப்போ மிஸ்பாகுல் ஹுதா அரபிக் கல்லூரி இது வந்து நீடூரில் இருக்குது. ஜமாலியா அரபிக் கல்லூரி இது சென்னையில் இருக்குது. இம்தாதுல் உலும் அரபிக் கல்லூரி கோயம்புத்தூரில், யூசுஃபியா அரபிக் கல்லூரி திண்டுக்கல்ல, அதே மாதிரி உஸ்மானியா அரபிக் கல்லூரி மேலப்பாளையம், ஃபைஜுல் அன்வார் அரபிக் கல்லூரி கடையநல்லூர், அன்வாருல் அரபிக் கல்லூரி அன்வாரி அதாவது வந்து திருச்சியில் இருக்குது. தாவூதி அரபிக் கல்லூரி அகனாரம் ஈரோடு. அதே மாதிரி ரப்பானி அரபிக் கல்லூரி கோட்டகுப்பம், வாஹித் ஃபாத்திமா அரபிக் கல்லூரி அத்திக்கடை, ஜாமியா ஹைரத்துன் இஸ்லாம் அரபிக் கல்லூரி அதாவது ஹைரி அப்படிங்குவாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சேலத்தில் ரெண்டு மூணு அரபிக் கல்லூரி இருக்குது, நிறைய ஊர்கள் இருக்குது. அப்போ இந்த அரபிக் கல்லூரியில் படித்ததுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேலை தேடுவாங்க. எங்கே வேலை தேடுவாங்க? ஒரு நிறுவனத்தில் போயா, ஒரு தொழிற்சாலை அங்கேயா? அங்கே இல்லை. எங்கே வேலை தேடுவாங்க அப்படின்னா இமாமா. இவங்க படித்ததுன்னா தொழிற்கல்வி மாதிரி. ஆலிம் படிக்கிறது எதுக்குன்னா தங்க உலக வாழ்க்கையை வந்து நடத்துறதுக்காக தான் இந்த ஆலிம் படி படிக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்போ வந்து இமாமத்துக்காக தொழாவாங்க. அடுத்தவங்களை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஒருத்தர் வந்து நான் டைலராக இருக்குங்க, நான் வந்து டிரைவராக இருக்கிறேங்க, நான் பிளாட்ஃபார்மில் வியாபாரியாக இருக்கிறேங்க, தள்ளுவண்டி வியாபாரியாக இருக்கும் இப்படின்னு சொல்லுவோம். என்ன வியாபாரம் அதை சொல்லுவோம். அப்போ இவங்ககிட்ட வந்து இவங்களும் சொல்லுவாங்க, நம்ம வந்து உழைச்சி தான் சம்பாதிக்கணும், உழைச்சி தான் சாப்பிடணும் எல்லாம் சொல்லுவாங்க. சரி, அடுத்து நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா இமாமத் பண்ணுறேன் அப்படிங்குவாங்க. இமாமத்துங்கிறது தொழிலா? தொலை வைப்பது தொழிலா? தொழுகைங்கிறது கடமை. இது எப்படி தொழிலாக மாறிச்சு? இப்போ நீங்கள் பாடத்திட்டங்களை ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பாடத்திட்டங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாவது படிக்கும்போது ரெண்டாவது படிக்கும்போது போட்டிருப்பாங்க. தமிழ் புக்கில் ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பாங்க, போஸ்ட்மேனுடைய ஃபோட்டோ போட்டு அவர் வந்து தபால்காரர்னு போட்டிருக்கோம், டாக்டருடைய ஃபோட்டோ போட்டு இவர் மருத்துவர்னு போட்டிருக்கோம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா போட்டிருக்கோம். இந்த ஐயரை பற்றி போட்டிருப்பாங்க, போட்டு நல்லவர்னு போட்டிருக்கோம். தொழிலை பற்றி போட மாட்டாங்க. நல்லவர், நல்லவங்கிற தொழிலா? நல்லவர் பண்பு, தொழிலாக கொண்டு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி இவங்களுடைய கேரக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா கடமை தொழுகைங்கிறது கடமை. ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் அல்லாஹ் வந்து இந்த மாதிரி நேரம் குறிக்கப்பட்ட கடமை அப்படிங்கிறான். அப்போ இந்த நேரத்தில் தொழுகணும். அப்போ வந்து இவங்க மதரசாலேருந்து படித்து வந்ததுக்கப்புறம் ஆலிம் பட்டம் வாங்கினதுக்கப்புறம் இவங்க வேலை தொழ வராங்க, ஒரு பள்ளியை நோக்கி போகிறாங்க. அப்போ இமாமத் செய்வதற்கு கூலி வாங்குறதுக்கு மார்க்கத்தில் இருக்குதா? அப்போ வந்து அரபி படிக்கிறாங்க, எதுக்கு யூஸ் ஆகுது? மக்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ இவங்களுக்கு யூஸ் ஆகும். அப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரரூபா சம்பளம், பாஞ்சாயிரரூபா சம்பளம், இருபதாயிரரூபா சம்பளம், இப்படி இமாமத்துக்கு போகிறாங்க. இப்போ இமாமத்து போகும்போது பாஞ்சாயிரரூபா சம்பளம் கணக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா அப்போ ஒரு வக்துக்கு நூறுரூவா கணக்கு போட்டு வாங்குறாங்க. அப்போ வந்து அல்லாஹ்கிட்ட கூலியா, இந்த நிர்வாகத்தில் கூலியா? இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து பார்த்தா இந்த மாதிரி இமாமத்துக்கு கூலி வாங்கினது எங்கேயுமே கிடையாது. அதாவது உங்களில் சிறந்தவர் இமாமத் செய்யட்டும். நம்ம ஒரு ஏரியா இருக்கிறோம், இங்கே ஒரு முப்பது வீடு இருக்குது, ஒரு ஐம்பது வீடு இருக்குது, ஒரு நூறு வீடு இருக்குன்னா இதில் யாருக்கு அதிகம் குரான் ஓத தெரிஞ்சிருக்குது, யார் நல்லபடி ஓதி இருக்கிறாங்க, யாருக்கு அதிகமான சூறாக்கள் தெரியுமோ அவங்க இமாமத் பண்ணணும். இதான் நபி வழி, இதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எப்படி இந்த மதரசாக்கள் உருவானதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு? இமாமத் பண்ணுறதுக்கு காசு எங்கே வந்து அதிகமாக சம்பளம் கொடுக்குறாங்க அங்கே போயிடுவாங்க. இங்கே பத்தாயிரம் ரூபா அந்த பக்கம் பாஞ்சாயிரம் அந்த பக்கம் போயிடுவாங்க. அப்போ இதெல்லாம் நபி வழியில் உள்ளதா? இந்த பாடத்திட்டத்தின் போட்டதின் விளைவு, அதாவது நபி வழிக்கு எதிரான ஒரு பாடத்திட்டம் போட்டதின் விளைவு, இவங்க எங்கே கொண்டு போய் முடிக்கிறாங்க? தொழிலாக்கிட்டாங்க. தொழுகையவே தொழிலாக்கியாச்சு. அதாவது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கடமை. ஒரு பதினஞ்சு வயசு ஆயிருச்சா எல்லாத்துக்கும் கடமை. அப்போ இவருக்கு வந்து குரானை அதிகம் அறிஞ்சிருக்கிறாரு அப்படிங்கும்போது தொலை வைக்கக்கூடிய பொறுப்பு இருக்க தவிர அதற்காக கூலி நிர்ணயம் பண்ணுறது ஹராமா ஹலாலா? அடுத்தவங்களை உபதேசம் பண்ணுவாங்க, ஹலாலான முறையில் தான் சம்பாதிக்கணும், ஹலாலான முறையில் சாப்பிடணும், ஹலாலான முறையில் சாப்பிட்டா தான் அல்லாஹ் வந்து நம்மளுடைய துவாக்களை வந்து அங்கீகரிப்பான்ல எல்லாம் உபதேசம் பண்ணுவாங்க. இந்த உபதேசம் யாருக்கு? வெறுமனே ஊராருக்கு மட்டும்தான், இவங்களுக்கு கிடையாது. என்னோட கடமைக்கு கூலி வாங்கக்கூடியவங்கள்ட்ட என்ன நியாயம் இருக்கும், என்ன நீதி இருக்கும்? அப்போ தொழுகையை கூட பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சடங்காக தான் செய்வாங்க. ஏன்டா எப்போ வந்து உயிரோட்டம் இருக்கும் அப்படின்னா இது கடமைன்னு உணர்ந்து செஞ்சாதான் உயிரோட்டம் இருக்கும். கூலிக்காக செய்யக்கூடியவங்கள்ட்ட எப்படி உயிரோட்டம் இருக்கும்? ஒரு மகளால் ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் இருக்கும்போது வெறுமனே இருபது பேர் முப்பது பேர் தொழுகைக்கு வரக்கூடிய சூழல் தான் பரவலாக இருக்குது. அப்போ இந்த இமாம்களுக்கு எந்த அளவுக்கு கவலை வரணும்? அந்த கவலையெல்லாம் பட மாட்டாங்க. இருபது பேர் வந்தாலும் சரி, முப்பது பேர் வந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் சரி, நமக்கு மாசமான பாஞ்சாயிரம் ரூபாய் கிடச்சிச்சா, முப்பதாயிரம் ரூபாய் கிடச்சிச்சா, இருபதாயிரம் கிடைச்சா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற வந்து நிலையம் சுயநலம், முழுக்க முழுக்க சுயநலங்கிற அடிப்படையில் மாறிடுவாங்க. ஏன்னா கூலியுடைய விளைவு இதெல்லாம்.
அப்போ கூலியோடைய விளைவு வந்து அவங்க யோசிக்கவும் மாட்டாங்க. இது மார்க்கத்தில் உள்ளது தானே அப்படின்னு ஆதாரங்கள் சொல்லுவாங்க. அந்த ஆதாரங்களையும் சில பின்னாடி ஒவ்வொன்றா பார்ப்போம். அப்போ வந்து இதில் என்னன்னு கேட்டால் இவங்களுக்கு எந்த விதமான பொறுப்பும் இருக்க சுயநலமாக செயல்படுவாங்க. அந்த தொழுகையை கூட அதை தொழிலாக்கிட்டாங்க. அதை கூட சரியாக செய்வாங்களா? சரியாக செய்ய மாட்டாங்க. எந்த அளவு படுவேகமாக தொழுகை நடத்துறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ருக்குவை எல்லாம் நிறுத்தி நிதானமாக செய்வாங்க, சஜிதாவை நிறுத்தி நிதானமாக செய்வாங்க. திருடன்லேயும் மிக மோசமான திருடன் வந்து ருக்குவையும் சஜிதாவும் சரியாக செய்யாதவன் நபிசன் சொல்லி காட்டுறாங்க. இவங்களோட தொழுகையோட வேகம் எப்படி இருக்கும்? படுவேகமாக இருக்கும். அதாவது எந்த அளவுக்கு லுகோருடைய தொழுகையை அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறுத்தி நிதானமாக தொழக்கூடிய நபர்னு நாம கருதப்படக்கூடியவங்க கூட ஒரு எட்டு நிமிஷத்தில் முடிச்சிருவாங்க. அதிகபட்சம் அதிகமான பள்ளிகள் ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம். அப்போ இந்த மாதிரி தொழுகை இது நபி வழியில் உள்ள தொழுகை. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட தொழுகையில் ரொம்ப நீளமாக இருக்கும். அதாவது வந்து குரானை வந்து நாம் வந்து கற்றுக்கொண்டோம்னு சொல்லி சொன்னால் அதை ஓதுவதற்கான ஒரு கால அளவுல அங்கே தேவைப்படும். அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து கருத்தில் கொண்டு ஒரு இமாமா இருக்கிறவர் எப்படி தொழுகை நடத்தணும் அந்த அறிவு கூட இருக்காது. ஏன்டா இவங்க வந்து பெரிய வந்து மார்க்கத்தோட அத்தாரிட்டி மாதிரி நினச்சிக்கிட்டு வெளியில் வர்றது பதினேழு பதினெட்டு வயசுலேயே இருபது வயசுலேயே வரும்போது எல்லாமே நமக்கு தான் தெரியும், மற்றவங்களாம் முட்டாள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவங்களோட நடவடிக்கை இருக்கும். அப்போ அந்த தொழுகை வந்து கூட ஒழுங்காக தொலை வைக்காத ஒரு சூழல் தான் இருக்குது. சரி, இவங்க வந்து தொழுததுக்கு அப்புறம் கூட அதிகமான நபர்கள் வந்து சுன்னத்து கூட தொழ மாட்டாங்க. இமாம்கள் அந்த நேரத்தில் வருவாங்க, அந்த நேரத்தில் போயிடுவாங்க. அதிகபட்சம் ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு வக்துக்கு வந்து பத்து பாஞ்சு நிமிஷம் போட்டால் கூட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தான் இவங்களுடைய உழைப்பெல்லாம். இந்த உழைப்புக்கு தான் பாஞ்சாயிரம் ரூபா. ஒருத்தர் உலகியல் சார்ந்து பார்த்து காலையில் ஒரு பத்து மணிக்கு உழைக்க ஆரம்பித்து நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு முடித்தா கூட ஒரு பாஞ்சாயிரம் ரூபா வாங்குறதுல எனக்கு சிரமமான ஒரு சூழல் இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது, எல்லாம் ஹராமான வருமானம். அப்போ இந்த சூழல் இருக்குது பாருங்க. அதாவது வந்து ஒரு நாளைக்கு வந்து தொலை வைக்கக்கூடிய டைமை ஒரு மணி நேரம். அந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இவங்க என்ன மார்க்க ரீதியான பணிகள் செய்கிறாங்க? ஒரு பணிகள் இல்லை. சாதாரணமாக ஒரு மனுஷன் எப்படி இருப்பானோ அது மாதிரி தான் இவங்களுடைய போக்குவரத்து இருக்கும், போகிறதாகட்டும் வரதாகட்டும். தவிர மார்க்கத்திற்காக கவலைப்பட்டு இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்க, இந்த மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மக்கள் மார்க்கத்தை அறியாமல் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு நம்ம ஏதோ செய்யலாமா இப்படிங்கிற அடிப்படையிலலாம் வந்து எதுவும் நடக்க மாட்டாங்க, எதையுமே செய்ய மாட்டாங்க. அப்போ வந்து இவங்களோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருமே வெறுமனே சம்பாதிக்கணும், அந்த அடிப்படையில் தான் இவங்க வந்து தொழிலை அமைச்சிருக்கிறாங்க. தொழுகையவே வந்து தொழிலாக ஆக்குவது வந்து மார்க்கத்தில் உள்ளது தானே அப்படிங்கிறத இந்த இமாம்கள் வந்து இப்போவாது சிந்திச்சு பார்க்கட்டும். நம்ம நம்மளுடைய வருமானம் வந்து ஹலாலாங்கிறத வரக்கூடிய காலகட்டத்திலேயாவது சிந்திக்குமோ நம்ம அன்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.